இல்ல, எல்லாருமே நினைச்சது 2025 கொடுப்பாங்கன்னு தான் எல்லாரும் நினைச்சது. நாங்க பேசினது அதான். ஆனா அண்ணன் வந்து இப்ப வந்து அடுத்த தேர்தலை ஒட்டி 2026 தருகிறோம் என்று அண்ணன் எடப்பாடியார் சொல்லியிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். பொறுமை பொறுத்தவர் பூமி ஆழ்வார். புரியுதுங்களா? அதனால பொறுமையா இருப்போம்.
Meenakshi Faculty of Allied Health Science, BSc Technology courses apply now.
Vijay கூட்டணி
எதுங்க?
விஜய் கட்சி கூட்டணி.
இதை போய் விஜய் கிட்ட தான் நீங்க கேட்கணும், எங்க கிட்ட கேட்கக்கூடாது. நாங்க கட்சி ஆரம்பிச்சு 20 வருஷம் ஆயிடுச்சு, சரிங்களா? எங்க கிட்ட நீங்க கேட்கணும், விஜய் கிட்ட போய் கேளுங்க.
தேமுதிக செல்வாக்கு வந்து கூட்டணி கட்சி பயன்படுத்திக்கிறதா அப்படின்னு நினைக்கிறீங்க?
ம் ம்
அப்படி நினைக்கிறீங்களா?
அரசியல்னாவே அதுதானேங்க இல்லையா?
உங்களுக்கு பயன் இல்லையா?
அதை தான் சொல்றேன். அரசியல் என்றாலே அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ முன்னெல்லாம் கேப்டன் மாதிரி வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசுவாங்க. கரெக்ட், இதான் முடிவுனா முடிவு, இல்லைன்னா இல்லை, அப்படி இருந்தது. அம்மையார் ஜெயலலிதாவும் அதுதான், இது இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தது தான். இப்போ அரசியல் ஆதாயம் அப்படிங்கிறது வந்து தேர்தலை நோக்கி தான் வந்து இன்னைக்கு கட்சிகளும் சரி அரசியலும் நகருதுங்க. அதனாலதான் நான் அன்னைக்கே என் பிரஸ் மீட்ல சொன்னேன், எங்களுடைய நகர்வும் இனிமேல தேர்தலை நோக்கி அரசியல் கண்ணோட்டத்தில் தான் இருக்கும் அப்படின்றத நான் தெளிவாக உங்களுக்கு பதிவு வச்சிருக்கேன்.
தொடர்ந்து இப்போ அதிமுக வந்து ராஜ்யசபா
ஆமா,
இந்த கடலூர் மாநாட்டில் ஏதாவது அது
இல்ல அவங்க வந்து எங்களுக்கு வந்து 5 MP உறுதி செய்த போதே இந்த ராஜ்யசபா சீட்டு உறுதி செய்யப்பட்ட ஒன்றுதான். எழுத்து வடிவமாவே அவங்க எழுதி கொடுத்ததும் உண்மைதான். அன்னைக்கு அதிமுக தலைமை அலுவலகத்திலே அன்னைக்கே நம்ம பிரஸ் மீட்ல சொல்லுவோம்னு நான் சொன்னேன். அப்பதான் அண்ணன் எடப்பாடியார் வந்து இப்ப எலெக்ஷன் டைமா இப்ப சொல்ல வேணாம், பின்னாடி சொல்லுவோம்னாரு. ஓகேன்னு அவர் வார்த்தைக்கு நம்ம மரியாதை கொடுத்து வேணான்னு அன்னைக்கு சொல்லலை. அதுக்கு பிறகு 2025 6 எழுதி கொடுங்கன்னு நம்ம கேட்டோம். அதுல வந்து வருஷம் எழுதுவது எப்பயுமே மரபு கிடையாது. என்னுடைய வார்த்தை தான், அது எழுதி தருவதை விட என்னுடைய வார்த்தை தான் மிக முக்கியமானதுன்னு அவர் சொன்னார். ஸோ அதுக்கு மேல அது வந்து நம்ம வந்து இன்சிஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நம்ம அதை விட்டுட்டோம். பட் இப்போ வந்து சொல்லியிருக்காங்க 2026 உறுதியாக தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம்.
அதுல வந்து அதிமுக ஏதாவது சூழ்ச்சி பண்ணிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது
இல்ல, எல்லாருமே நினைச்சது 2025 கொடுப்பாங்கன்னு தான் எல்லாரும் நினைச்சது. நாங்க பேசினது அதான். ஆனா அண்ணன் வந்து இப்ப வந்து அடுத்த தேர்தலை ஒட்டி 2026 தருகிறோம் என்று அண்ணன் எடப்பாடியார் சொல்லியிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். பொறுமை பொறுத்தவர் பூமி ஆழ்வார். புரியுதுங்களா? அதனால பொறுமையா இருப்போம். பொறுத்தார் பூமி ஆழ்வாருங்க.
அந்த 2026 தேர்தலை பேஸ் பண்ணி தான் காம்ப்ரமைஸ் ஆயிட்டீங்கன்னு சொல்றாங்களா?
கடலூர் மாநாடு வந்து எந்த
இல்ல இல்ல நம்ம வந்து இது கடலூர்ல வந்து ஜனவரி 9ஆம் தேதிங்க மாநாடு வச்சிருக்கோங்க. அந்த மாநாடுல உங்களுக்கு மிகப்பெரிய அறிவிப்புகள் எல்லாமே தெளிவாயிரும். அதுல இருந்து தேர்தல் பணி மட்டும்தான் இருக்கும்.
2026 தேர்தலை மையப்படுத்த அந்த அதிமுக காம்ப்ரமைஸ் ஆயிடுச்சுன்னு எடுத்துக்கலாம்.
இல்ல, எது இல்ல காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கு என்ன? அவங்க எழுதி கொடுத்ததை நாங்க சொன்னோம், சரிங்களா? அது 25ஆ 26ஆ நான் எழுதுங்கன்ற போது அது எழுதக்கூடாதுமான்றாரு. சரி, நம்ம ஒத்துக்கிட்டோம். அது 25க்கு பதில் 26ன்னு அறிவிச்சிருக்காரு, அவ்வளவுதான். அதனால பொறுத்தார் பூமி ஆழ்வார்.
மாநில அரசியலையுமே கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற
ஆமாங்க.
உங்க நிலைப்பாடு என்ன?
இல்ல, அப்படி வந்தா நல்லதுதாங்க. கூட்டணி ஆட்சி வந்தா ரொம்ப நல்லதுதாங்க, தப்பு ஒண்ணும் கிடையாது. மொத்த பவரும் மொத்த அதிகாரமும் ஒரே கரங்களில் இருப்பதை விட கூட்டணி ஆட்சி என்பது நல்ல விஷயம். மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணலாம். தப்பே அப்படியே ஆளுங்கட்சியே தவறு செய்தாலும் சுட்டி காட்டலாம். நிறைய நல்ல விஷயங்கள் அதுல இருக்கு.
2026ல
இல்ல, சாத்தியம் இருக்குங்க. 2026ல அதுக்கான சாத்தியங்கள் இருக்கு. அதனாலதான் சொல்றேன், எதுக்குமே இன்னைக்கே நம்ம பதில் சொல்லிட முடியாது. டைம் இருக்கு, யோசிச்சு நான் சொல்றேன்.
Meenakshi Faculty of Allied Health Science, BSc Technology courses apply now.